வணக்கம், பாலமுருகன். இந்த மெண்டல் காளியம்மாளுக்கு பார்த்தீங்கல்ல, அது மறுபடியும் இந்த ஆயிரம் ரூபா பணத்துக்கு பிறந்ததுங்க அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் நல்லா கவ்வை கொடுத்து வாங்கி கட்டிட்டு இருக்கு.
ஆயிரம் ரூபா. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் தெரியும் நினைக்கிறேன், வேற எது ஒன்றும் தெரியாது போல.
இது நிற்கக்கூடிய மயிலாடுதுறை தொகுதியில் போயிட்டு இப்போ பிரச்சாரம் பண்ண போகும்போது அங்கே இருக்கிறவங்க எல்லாம் இந்த காளியம்மாளை நல்லா துரத்தி துரத்தி அடிக்காத குறைய விரட்டி விட்டுட்டு இருக்காங்க. நீ வந்து இங்க வந்து ஒரு பிரச்சார கூந்தலை நீ பண்ண வேண்டாம், நீ உன் வாயை பொத்திக்கிட்டு பேசாம இருந்தாலே போதும். என்னமோ நீ ஜெயிச்சு கிழிக்கிற மாதிரி ஓவரா பேசிட்டு திரியிற. இது வரைக்கும் ஒரு டெபாசிட் கூட வாங்குறதுக்கு யோக்கியதையத்த முண்டங்கள் நீங்கெல்லாம். நீங்கெல்லாம் வந்துக்கிட்டு எங்கெல்லாம் வந்துக்கிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்ததுக்குன்னு சொல்லிட்டு இருக்க. உனைய ஏற்கனவே அந்த நொன்னை இருக்கான் பாரு, அந்த போதகாரன், அவன் இந்த ஆயிரத்துக்கு பிறந்த ஆயிரம் ரூபாய்க்காரங்கன்னு சொல்லவும் அவனையே நல்ல செருப்ப பிஞ்ச செருப்ப வாயில கப்ப கொடுத்து அடிச்சது மறந்து போய் மறுபடியும் நீ அவன் பேசின பெரிய பேச்சு, பெரிய உலக மகா தத்துவத்தை பெரிய தத்துவத்தை பேசிவிட்ட மாதிரி அவன் பேசின அந்த பழைய பிஞ்ச செருப்பு பே பேச்சை கொண்டுட்டு வந்து மறுபடியும் பேசி பார்த்து ஆளை விட்டு இப்ப நல்லா நீ வாங்கி கட்டிட்டு இருக்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்
இவ்வளவு எகத்தாளம் இருந்துச்சுன்னா நீ வந்துகிட்டு எங்களை பார்த்து ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்ததுக்குன்னு கேட்டிருக்கும் போது உடனே சோசியல் மீடியால எல்லாருமே வந்து இறங்கி வந்து உன்னை அடிக்க வந்துட்டாங்க. எப்படி அடிச்சிருக்காங்கன்னா, நீ எவ்வளவு ரூபாய்க்கு பிறந்த அப்படின்னு சொல்லி. இது எவ்வளவு பெரிய கேடுகட்ட ஒரு மானக்கேடான விஷயம். நம்ம ஒரு வார்த்தையை பேசினோம்னா அந்த வார்த்தை எப்படி ரிஃப்ளெக்ஷன் ஆகும், எதிர் விளைவாக மாறும் அப்படின்னு யோசிப்பதற்கு இருக்கக்கூடிய சாதாரண மனிதனுக்கு இருக்கக்கூடிய பக்குவம் கூட நான் அரசியல்ல மிகப்பெரிய அளவுக்கு புடுங்கி கேப்பையெல்லாம் நட்டு போடுவேன்னு சொல்லிட்டு திரியிற இந்த கும்பல்களுக்கு குறைந்தபட்ச காமன் சென்ஸ் வேணாமா?
சிரிக்கிற வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
திரும்பி கேள்வி கேட்பாங்களே, நல்ல கவ்வை கொடுத்து சாத்துவாங்களே. அதனால ஒரு வார்த்தையை விடுறோம்னா அந்த வார்த்தைக்கு பதிலே இல்லாத வார்த்தையா விடணும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஹோம் பிராக்டிஸ் கூட இல்லாம நினைச்சதெல்லாம் வந்து வெளியில வந்து பேசிட்டு இருந்தேன்னா உன்னுடைய நிலைமை இப்போ உனக்கு கொடுத்துருக்கக்கூடிய கடைசி பேரு ஒன்னா நம்பர் ஈழத்து பிச்சைக்காரி காளியம்மாளா, நீ அப்படித்தான் பேசுவேங்கிற ரேஞ்சில் இன்னைக்கு நிலவரம் இருக்கு. ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தேன்னு சொல்லிட்டு இருக்கியே, இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்திருக்கக்கூடிய கும்பல்லாம் எங்க தெரியுமா இருக்கு? உன்னுடைய நாம் தமிழர் கம் கும்பலுக்குள்ள தான் இந்த ஆயிரம் ரூபாய் பிறந்தது ஃபுல்லா இருக்கு.
பூரா பணத்தையும் நீயே வச்சுக்க, நான் போய் காபி சாப்பிட்டு வரேன். சந்தோஷம் தானே?
மாட்டினியா? இது என் வாடகை பணம்.
வரட்டா?
பொதுக்குழுன்னு சொல்லிட்டு உன்னை கூட்டி கும்மாளம் அடிச்சிங்க தெரியுமா? பொதுக்குழு, செயற்குழு, ஒரு அரசியலுக்கு இருக்கக்கூடிய பேசிக்கான ஒரு அடிப்படையான கட்டமைப்புகள் எதுவுமே இல்லாத ஒரு காட்டு மிராண்டி கும்பலா கூட்டத்தை கூப்பிட்டுக்கிட்டு என்னமோ இந்த சாயந்தர திருவிழா கடையில சாயந்தரம் வந்துக்கிட்டு இந்த இந்த டான்ஸ் போட்டு ஆடிக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு மைக்க வாயில வச்சுக்கிட்டு நினைச்சதெல்லாம் பேசிக்கிட்டு தெரியக்கூடிய ஒரு நாதாரி கும்பல்ல அந்த சாட்டை மாமா பைய சொன்னா ஞாபகம் இருக்கா? என்ன சொன்னா? ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் ஸ்கீம்னு உன்னை உன்னை வாய கிளிய பேசினால, இந்த நொன்னை என்ன பேசினா? சிறு துள்ளி பெரு வெள்ளம்னு சொன்னால, அதெல்லாம் என்னது? நீ சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஆயிரம் ரூபாயா இல்ல உன் நொன்னை சொல்லியிருக்கக்கூடிய அந்த டாலர் ஆயிரம் ரூபாயா அப்படிங்கறத வெளியில வந்து நீ சொல்லணுமா வேணாமா? ஒரு சாதாரண பேசக்கூடிய இந்த பேச்சு எவ்வளவு தூரம் ஒரு தனி மனிதனுடைய சுயமரியாதையும் அவனுடைய பிறப்பையும் கொச்சைப்படுத்துகின்றது அப்படின்னு சிந்திக்க கூட வக்கத்து போன உன்னோட வாயி நினைச்சதெல்லாம் பேசிட்டு தெரியறனால ஒரு பக்கம் அவன் வாங்கிக்கிட்டு தெரியறான், இன்னொரு பக்கம் நீ வாங்கிக்கிட்டு தெரியற. இந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற காசு சர்வே வந்திருக்கு, அதெல்லாம் உங்களுடைய குருட்டு கண்ணை திறந்து வச்சு பார்த்திருக்கீங்களா நீங்க? தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்திருந்தா உங்களுக்கு உடனே பட்டுக்கும், இந்த தொண்டைக்குள்ள போய் நின்னுக்கும். ஐயா இந்த பாரு இந்த பாரு, இவங்களுடைய தேவையில்லாம ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துப்பட்டு இவங்க ஓவரா வந்து ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்திய அளவில் எடுத்திருக்கக்கூடிய இந்தியா டுடே சர்வேல ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் வந்து மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு போயிருக்குன்னு சொல்லி அவன் சர்வே எடுத்திருக்கான். அதுல முக்கியமான முதல் இடத்துல பிடிச்சிருக்கக்கூடிய இடம் என்ன தெரியுமா? தொண்ணூறு சதவீத மக்கள் வந்துகிட்டு இந்த ஆயிரம் ரூபாயின் மூலமாக இரண்டு விதமான பலனை நாங்கள் அடைந்திருக்கிறோம். ஆட்டுக்கறியை வாங்கி நாங்கள் சாப்பிட்டிருக்கோம். எங்களுக்கு கறினால என்னன்னு தெரியாத அளவுக்கு பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு மோசமான சூழ்நிலைக்கு உயர்ந்துருச்சு. எல்லா பொருட்களும் விலைவாசி உயர்ந்து போச்சு. அதனால எங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே நாங்கள் சுருக்கிக்கிட்டோம். அதனால இந்த ஆயிரம் ரூபாங்கிறது எங்களுடைய வீட்டுடைய தேவைக்கு இருக்கக்கூடிய ஒரு வாரத்துல மாசத்துல ஒரு நாளுக்குரிய புலால் உணவுக்கு கௌரவமான விருந்தளிக்கக்கூடிய தொகையா இந்த பைசா இருக்குன்னு சொல்லி தொண்ணூறு சதவீத மக்களை அறிவிச்சிருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய செகண்ட் தேர்ட் கேட்டகரியில் இருக்கிறவங்க நாங்க வந்து அரை கிலோ கறி வாங்கிக்குவோம், ஒரு கிலோ கறி வாங்கிக்குவோம், நாங்க வீக்கு நான்கு வாரத்துக்கும் இருநூறு இருநூறு ரூபா செலவு பண்ணி நாங்க கறிக்கு உரிய பைசாவா இதை நாங்க மாத்திக்கிறோம், வீக்கெண்ட்ல இருக்கக்கூடிய விருந்துக்குரிய பைசாவா இதை நாங்க டிரான்ஸ்பரேஷன் பண்ணிக்கிறோம். ஒரு செக்டார் தொண்ணூறு சதவீத மக்கள் அறிவிச்சிருக்காங்க. இதுல பத்து சதவீத மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நகைகள் வாங்குவதற்கு இந்த பணத்தை நாங்கள் சேமிக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல இருக்கக்கூடிய பார்டரான ஆட்கள் வயசானவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டேன்னா, உப்பு புளி மிளகாய்க்கு என்னுடைய காசு எனக்கு பயன்படுது. குறிப்பாக கணவனால் ஆண்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் விதவைகள், முதியோர்கள், இவங்க எல்லாருக்குமே மளிகை மளிகைக்கு இந்த பைசா பயன்படுது அப்படிங்கிற சர்வைவல் வந்திருக்கு. ஒருத்தன் கூட ஒரு ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் கூட இந்த ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு அனாவசியம், உதாசீனம், தேவையற்றது அப்படிங்கிற வந்து யாருமே சொல்லல. ஆனா உனக்கு எவ்வளவு தில்லும் திமிரும் தெனாவட்டும் இருந்துச்சுன்னா நீ இந்த கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய காசை ஃபுல்லா வாங்கி வச்சுக்கிட்டு உன் குடும்பத்துல இருக்கக்கூடிய அக்கா தம்பி தங்கச்சி அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அந்த காசை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்களையும் சேர்த்து கொச்சைப்படுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த வார்த்தையை நீ பொது வழியில வந்து சொல்றேன்னா உனக்கு எவ்வளவு தில்லும் திமிரும் தெனாவட்டும் இருக்குங்கிறதுக்கான உதாரணம் தான் உன்னுடைய பேச்சு. இதுல உங்க நொன்னை இருக்கான் பாரு, அந்த போதகார கபோதி இருக்கான் பாரு சீமான், அவன் என்ன சொல்லிட்டு இருக்கா திரியிறான்னு கேட்டா, அந்த ஆயிரம் ரூபாய்க்கு அவன் சொன்ன வார்த்தைக்கு அவனை நல்லா வாயிலே கப கொடுத்து சாத்துனதோ ஒண்ணு இருக்கு. ஆயிரம் ரூபாய்க்கு மருந்தை வாங்கிக்கிட்டு விஷத்தை வாங்கி குடி அப்படின்னு சொல்லவும் தமிழ்நாட்டு மக்களை கொந்தளிச்சு, வாடா விளக்கண்ணா வா என்கிட்ட வா, உனக்கு விஷத்தை வா வாங்கி உனக்கு ஊத்துறேன், உன் நீ எல்லாம் உயிரோட இருக்கிறதுக்கு செத்து போயிரு நீ எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு கோவா விஷயமாக எல்லா பெண்களும் வந்து நல்லா கட்டமாத்த தூக்கி காட்டின ஒரு வீடியோலாம் உனக்கு இருக்கு. அதெல்லாம் நீ பார்த்திருக்கல. உனக்கு எவ்வளவு கொழுப்பும் திமிரு இருந்துச்சுன்னா இந்த ஆயிரம் ரூபாய் கிண்டலும் கேலி நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க. தோத்தாங்கோழி ஒன்னா நம்பர் தோத்தாங்கோழி, நீ இது நாள் வரைக்கும் பதினாலு வருஷமா கட்சி வச்சு நடத்தி ஒரு டெபாசிட் வாங்குறதுக்கு உங்களுக்கு எல்லாம் யோக்கியது இல்லை, ஒரு கவுன்சிலர் சீட்டு வாங்குறதுக்கு யோக்கியது இல்லை. ஆனா உங்க பொட்டி மட்டும் மாசம் மாசம் அதிகபட்சமா ரொம்பிக்கிட்டே இருக்கிறதுக்கு என்னடா காரணம்னு ஊர்ல இருக்கிற ஃபுல்லா ஆணும் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது ஒரு பக்கம் திரள் நிதி வேட்டையாடுறீங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் உன்னுடைய மா முதலாளி போடக்கூடிய மாசம் மாசம் நல்லா எலும்பு துண்டு பாக்கெட்டை வாங்கி கவ்விக்கிட்டு ஆள் ஆளுக்கு நல்ல சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய வறுமையில வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய மக்களை பார்த்து உங்களுக்கு கேலியும் கிண்டலும். நீ வந்துகிட்டு ஒரு நாளா நான் காசு இது வரைக்கும் சம்பாதிக்காத ஒரு லேடி நீ, நீ வந்துகிட்டு சுக சுகபோகமான கார்ல போயிட்டு இருக்கியே, அந்த பணம் எங்க இருந்து வந்துச்சு, நீ எங்க இருந்து எவ்வளவு சம்பாரிச்ச, எத்தனை ரூபாய்க்கு அதை நீ சம்பாரிச்சேன்னு கேட்க மாட்டாங்களா? உனக்கு யோக்கியதையும் திமிரும் எவ்வளவு கொழுப்பு இருந்துச்சுன்னா நீ பொது வழியில வந்து அந்த வார்த்தையை பேசிட்டு இருக்க. நான் ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சு நான் ஒவ்வொரு நாளும் உழைச்சு தாண்ட அந்த காரை வாங்கினேன்னு யோக்கியதை முதல்ல உனக்கு இருக்கா சொல்றதுக்கான யோக்கியதை அதை முதல்ல வெளியில வந்து சொல்லு. அதை விட்டுவிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்ததுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா கூடிய சீக்கிரம் உங்க ஆள்ல இருக்கக்கூடிய ஏதாவது பொம்பளைய மன்னிக்கணும், அங்க இருக்கக்கூடிய பெண்களை யாராவது வந்துகிட்டு உன்னை நல்லா வந்து சாத்து சாத்துன்னு சாத்தி விட்டுருவாங்க. ஏன்னா எங்களுக்கு தான் வெக்கமா இருக்கு இந்த மாதிரி கேவலமான வார்த்தையெல்லாம் ஒரு பெண்களா இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பேசுறாங்களேன்னு. இங்க இருக்கக்கூடிய உன்னோட கழுசடை இருக்கான் பாரு, குடிகார கழுசடை சீமான், அவன் தான் அப்படி பேசிட்டு இருப்பானா? அந்த வெறி உனக்கு ஏறிக்கிச்சு நினைக்கும் போதுதான் எங்களுக்கு உண்மையிலே வருத்தமா இருக்கு. உன் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு கேடு கெட்ட ஒன்னா நம்பர் ஆஃப் மெண்டல் பொறுக்கி ஒருத்தர் இருந்தான், அவன் இப்போ ஏடிஎம்கேல போய் உட்காந்துக்கிட்டான். அந்த மாதிரி தான் இந்த தமிழ்நாடு அரசு வந்துட்டு ஒரு வார்த்தை ஒரு விஷயத்தை அறிவிச்சிருந்துச்சு. அதுவும் உலக புகழ் பெற்ற விஷயம். பெண்களுக்கு நாப்கின் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து கவர்மெண்ட் அறிவிக்கும் போது உலக நாடுகள் எல்லாமே அதை வரவேற்றுச்சு. ஏன்னா கடுமையான வறுமையின் கோரப்பிடியில் இருக்கக்கூடிய சமூகம், அந்த சமூகத்துல பெண்களுக்கான பிரச்சனையை வெளியவே சொல்ல முடியாத விழிப்புணர்வே இல்லாத சூழ்நிலையில இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு பள்ளியின் மூலமாக ஸ்கூல்களின் மூலமாக பெண்களுக்கு வழங்கக்கூடிய அந்த நாப்கின் ஸ்கீமை வந்துகிட்டு எவ்வளவு கேலியும் கிண்டலும் அந்த வெறித்தனமா உன் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த நாதாரி பேசியிருக்கான். இதெல்லாம் எதுக்கு? இது வாங்கி தருவதற்கு கூட யோக்கியதையத்தை ஒரு ஒரு ஆளா வந்து எங்க குடும்பத்தை வச்சுட்டியா அப்படி இப்படின்லாம் அவன் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தான். இப்ப சொல்லிக்கிட்டு உன் கரடிய காரி முகரையில துப்புன மாதிரிக்கு அவன் உன் கட்சியை மூஞ்சில காரி புளிச்சுன்னு துப்பிட்டு இப்ப ஏடிஎம் கிளம்பி உட்காந்துக்கிட்டான். எந்த லட்சணத்துல இருக்கு உன்னுடைய தா என்டிகேவுடைய யோக்கியதையும், அதுல நீ வந்து எலும்பு பொறுக்கி தின்னுக்கிட்டு இருக்கக்கூடிய உன்னுடைய யோக்கியதையும், உன் கட்சியை விட்டு வெளியில போய் உனக்காக பரிஞ்சு பேசுற அவனுடைய யோக்கியதையும் ஊர் பார்த்து சிரிக்க மாட்டாங்களா? நீங்க எல்லாம் எங்களுக்கு வந்துட்டு தத்துவம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆரம்பிக்கலாங்களா?